ஒரு சிறிய கிராமத்தின் மையத்தில் காலத்தில் மறைக்கப்பட்ட ஒரு மர்மமிகு பள்ளத்தாக்கு இருந்தது. அதை பாதாள பள்ளத்தாக்கு என்று மக்கள் அழைத்தனர். அந்த பள்ளத்தாக்கு அருகில் சென்றவர்கள் நிழல்களில் உரசும் குரல், மர்மமான ஒலிகள் மற்றும் சில நேரங்களில் மனிதனின் உதவி குரல்கள் கேட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கிராமவாசிகள் பல தலைமுறைகளாகவே அந்த இடத்தை தவிர்த்து வந்தார்கள். ஆனால் நவீன கல்வி பெற்ற இளைஞர்கள் சிலர் அது வெறும் ஊர்க்கதையா அல்லது உண்மை கதையா என்பதை உறுதி செய்ய முடிவு செய்தனர். அதற்காக அவர்கள் பாதாள பள்ளத்தாக்கிற்கு சென்றனர். ஆதித்யா, மோகனா, விசாகன் என்று மூன்று நண்பர்களாவர். ஆதித்யா ஆராய்ச்சி ஆர்வமுள்ள இளைஞன், மோகனா பழங்கதை ஆர்வமுள்ளம் கொண்ட பெண், விசாகன் தைரியமான விலங்கியல் ஆர்வலர். மூவரும் சேர்ந்து பள்ளத்தாக்கின் எல்லையை தாண்டியதும் மூவர் குழுவும் புரியாத குரல்களால் கவரப்பட்டுள்ளனர். குரல்கள் தெளிவாக உங்களை திரும்புவதற்கு கடைசி வாய்ப்பு என்று எச்சரித்தார். ஆதித்யா அதை நினைவு கூறுதலாக கருதினார். மோகனா கவலை கொண்டாள். அவர்கள் பள்ளத்தாக்கி அடியில் இருந்து ஒரு பழங்கால சன்னதி மற்றும் அதனில் இருந்த சுவடுகளையும் கண்டுபிடித்தார். கோவிலின் பக்கத்தில் ஒரு சுடுகாடும் மாந்திரீக பொருள்களும் ஒரே இடத்தில் அடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ந்து போனனர். ஆனால் அந்த கோயில் சந்நிதியில் அவர்கள் நுழைந்ததும் அமைதியை மீறிய விதமான தபசு குரல் ஒன்று கேட்டது. நீங்கள் என்னை எழுப்பியதன் விளைவு உங்களுக்கு தெரியாது. அவர்கள் முன்னால் காற்றுடன் ஒட்டிய கனல் போன்ற ஒரு உருவம் தோன்றியது. அது ஒரு பழங்கால தீய சக்தி. நான் இங்கு பல்லாண்டு காலமாக முடங்கி இருக்கிறேன். உங்கள் ஆர்வம் என்னை விடுதலை செய்துவிட்டது என்று அந்த சக்தி கூறியது. அந்த சக்தி ஒரு கேள்வியின் மூலம் அவர்களை விடுவிக்கலாம் என கூறியது. உலகில் ஒட்டுமொத்த இருட்டின் மூலக்காரணம் என்ன? ஆதித்யா யோசித்து மனித இதயம் உள்ளே பதிந்து பொறாமை மற்றும் பயம் என்று பதிலளித்தாள். சக்தி கொஞ்ச நேரம் சிரித்துவிட்டு அந்த கேள்விக்கு பதில் <laughs> நான் தான் என்று திமிராக பதில் சொல்லுது. திடீரென அந்த மூன்று பேரும் அவர்கள் கழுத்து துண்டாகி கீழே விழுந்து அவர்கள் உயிர் பறிபோனது. ஒருவேளை தப்பிக்க முடிந்திருந்தால் அவர்கள் என்ன செய்த நேர்ந்திருக்கும் என்று நீங்கள் நினைத்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.